அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் ஸய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுضلில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பத்த மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ. வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸன ஹதீ ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்லு முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் தலாலா வ குல்லு தலாலத்தின் ஃபின்னார். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹுலுல் உக்தத்தன் மின் லிசானி யஃப்கஹு கௌலி ரப்பி ஸித்னி இல்மா. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவளாக எனது இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு முஃமினான பெண்ணாக வாழ்வோம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்தை படைத்து அதுலேயும் குறிப்பா பெண்களுக்கு பல்வேறு சட்டத்திட்டங்களை அறிவித்திருக்கான். அதுல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களை பத்தி சொல்லும்போது, ஒரு மனிதன் வைத்திருக்கக்கூடிய சொத்துக்களிலேயே சிறந்த சொத்து அல் மர்அத்து சாலிஹா, நல்லொழுக்கம் கொண்ட பெண் தான்னு சொல்றாங்க. அப்ப ஒரு மனிதனிடத்துல என்னதான் செல்வம் இருந்தாலும் அவர் வீட்டில் நல்லொழுக்கம் கொண்ட பெண் என்ற அந்தஸ்தில் மகளாகவோ மனைவியாகவோ தாயாகவோ சகோதரியாகவோ இருந்தா அதுதான் அவர் வைத்திருக்கக்கூடிய சொத்துக்களிலேயே சிறந்த சொத்துன்னு ரசூலா சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் அப்படியா இருக்காங்க? வெறும் பெயர் அளவுல தான் முஸ்லீமாக இருக்காங்க. ஃபாத்திமா, ஹத்தீஜான்னு சொல்லிட்டு வெறும் பெயர் தாங்கிய முஸ்லீம்கள் தான் இன்னைக்கு அதிகமாக இருக்காங்க. ஆனா ரசூல்லாவுடைய காலத்துல வாழ்ந்த சஹாபிய பெண்கள் எப்படி இருந்தாங்க? அவங்க யாரை முன்மாதிரியாக கொண்டு வாழ்ந்தாங்க? அவர்களுடைய நோக்கம் நாளை மறுமையில சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதாகவே இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நாம் நம்முடைய நோக்கம் என்னமா என்னவாக இருக்கு?
ஃபர்ஸ்ட் நம்ம அல்லாஹ் காட்டி தந்த, அல்லாஹ் சொன்ன அந்த அடிப்படையில நம்முடைய வாழ்க்கையை அமைச்சிருக்கோமா, ரசூல்லா காட்டி தந்த அந்த வழிமுறையில நம்முடைய வாழ்க்கையை அமைச்சிருக்கோமாங்கிறத நாம சிந்திக்கணும். இன்னும் சஹாபிய பெண்கள் ரசூல்லாவே முன்மாதிரியாக கொண்டு வாழ்ந்திருக்காங்க. இதை குறித்து அல்லாஹ் தம் திருமறையில சொல்றான், லக்கது கானல்லாஹு ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்து ஹசனா, அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்குன்னு சொல்றான். ஏன் அல்லாஹ் ரசூல்லாவிடத்துல அழகிய முன்மாதிரி இருக்குன்னு சொல்றான்? ஏன்னா ரசூல்லா அதை போல வாழ்ந்து காட்டியிருக்காங்க. குடும்பமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், பொருளாதாரத்தை சேமித்து வைக்கிறதாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், இப்படி எந்த ஒரு வாழ்க்கை வழிமுறையாக இருந்தாலும் நீங்க ரசூல்லாவை பின்பற்றி வாழுங்க. ஏன்னா தன்னுடைய குரானையே ரசூல்லா மூலமும் அவர்களுடைய சுன்னாக்கள் மூலமும் அல்லாஹ் எடுத்து காட்டியிருக்கான். அப்ப நீங்க ரசூல்லாவை பின்பற்றினீங்கன்னா ஒரு காலமும் தவறிழைக்க மாட்டீங்க, தவறான வழிக்கு போயிட மாட்டீங்க. அதனால நீங்க ரசூல்லாவை முன்மாதிரியாக கொண்டு வாழுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். சஹாபிய பெண்களும் ரசூல்லாவையே முன்மாதிரியாக கொண்டு வாழ்ந்திருக்காங்க. நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிய பெண்களை பத்தி சொல்றாங்க. பெண்களில் சிறந்த பெண்கள் யார் தெரியுமா? அவர்கள் தான் அன்சாரி பெண்கள்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த மார்க்கத்துக்காக பல விஷயங்களை தியாகம் செஞ்சிருக்காங்க. இன்னும் மார்க்க விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு போட்டி போட்டுக்கிட்டு வருவாங்க. ஒரு முறை ரசூல்லாவிடத்துல ஒரு சஹாபிய பெண் வராங்க. யா ரசூலல்லா, நீங்க எப்போதும் ஆண்களோடு தான் இருக்கீங்க, ஆண்களுக்கு தான் மார்க்க விஷயத்த சொல்லி தரீங்க, எங்களுக்காகவும் நேரத்தை ஒதுக்குங்க, எங்களுக்காகவும் மார்க்க விஷயத்த சொல்லித்தாங்கன்னு கேக்குறாங்க. ரசூல்லாவும் அவர்களுக்காக ஒரு நேரத்தை ஒதுக்கி அவங்களுக்கும் மார்க்க விஷயத்த சொல்லி தராங்க. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்ம மார்க்க விஷயத்த தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுறோமா? பயான் வைக்கிறதுக்கு வீடு கேட்டா கூட கொடுக்கறதுக்கு தயக்கம் காட்டுறோம். இன்னும் வீட்டுல இருந்துகிட்டே மார்க்க விஷயத்த படிக்கலாமே தெரிஞ்சுக்கலாமேன்னு சொன்னா கூட எனக்கு எங்க நேரம் இருக்கு, காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஒரே வேலையா தான் இருக்கு. இல்ல ஒரு நாளுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்கு. அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் நம்ம வே- வேலை மட்டுமா பார்க்க போறோம்? இருக்கிற பாதி நாள்ல நாடகம் தான் ஓடும். இன்னும் இருக்கக்கூடிய பாதி நாள்ல யார்கிட்டயாச்சும் போனை போட்டு பேசுவோம், இல்லைன்னா போனை நோண்டிக்கிட்டு உட்காந்துருப்போம். இருக்கக்கூடிய கொஞ்ச நேரத்துல தான் நாம வேலையே பார்க்க போறோம். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல மார்க்க விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் காட்டக்கூடியவங்களாக இருக்கணும். இன்னும் ஆடையுடைய ஒழுக்கத்தை பாருங்க. அல்லாஹ் தம் திருமறையில சொல்றான், யா பனி ஆதம கத அன்சல்னா அலைஹும் லிபாசா யு வாரி சவாத்திக்கும். ஆதமுடைய மக்களே, வெட்கத்தலங்களை மறைக்கும் ஆடையையும் அலங்காரத்தையும் உங்களுக்கு நான் அருளியிருக்கேன். அதுல இரையச்சம் என்னும் ஆடையே சிறந்ததுன்னு அல்லாஹ் சொல்றான். சூரத்துல் ஆராஃப் என்ற அத்தியாயத்துல இருபத்தி ஆறாவது வசனத்துல சொல்றான். அப்ப பெண்களுக்கு கண்ணியமான ஆடையாக அல்லாஹ் ஹிஜாப சொல்லியிருக்கான். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய பெண்கள் தாம் மனம் போன போக்குக்கு ஆடை அணியிறாங்க.
கொசுவால தோத்து போயிடும் அந்த அளவுக்கு இருக்கு அவங்களுடைய ஆடையானது. இருக்க உள்ள இருக்கக்கூடிய அந்த அலங்காரத்தை மறைக்கிறதுக்கு தான் வெளில நாம ஹிஜாப் போடுறோம். ஆனா வெளியில போட்டிருக்கக்கூடிய ஹிஜாபே இன்னைக்கு அலங்காரமா மாறிடுச்சு. ஆயிரம் கல் புடவையை மறைக்கிறதுக்கு ரெண்டாயிரம் கல் புர்காவை போட்டுக்கிறாங்க. இது இன்னும் கடையில போய் புர்கா வாங்கணும்னு சொன்னா கூட இந்த கல்லு வச்ச புர்கா தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கி போட்டுக்கிறாங்க. அதோட மட்டும் இல்லாம இந்த அலங்காரத்தோடு போறாங்க வெளியில. வெளில இருக்கக்கூடிய அந்நிய ஆண்களிடத்துல சிரிச்சு சகஜமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அல்லாஹ் தம் திருமறையில மகரமான ஆண்களை குறித்து சொல்றான், அவர்களை தவிர வேற யாரிடத்திலையும் உங்களுடைய அலங்காரத்தை காட்டாதீங்க, மறைத்து பாதுகாத்து கொள்ளுங்கள்னு சொல்றான். அதே மாதிரி ஒரு ஒரு முறை ரசூல்லாவிடத்துல ஒரு சஹாபி வந்து கேட்குறாங்க, யா ரசூலுல்லா, நாங்கள் பெண்கள் இருக்கக்கூடிய சபைக்கு போகலாமான்னு கேட்குறாங்க. அதற்கு அந் ரசூல்லா வேணான்னு சொல்லி தடுத்துடுறாங்க. அப்ப கணவனுடைய சகோதரன் போன்ற உறவுகள் பெண்கள் இருக்கக்கூடிய சபைக்கு போகலாமான்னு கேட்குறாங்க. அதற்கு ரசூல்லா அவர்கள் அவர்களுக்கு மரணத்திற்கு நிகரானவர்னு சொல்லி எச்சரிக்கை செய்கிறாங்க. அப்ப வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஆணையே மரணத்திற்கு நிகரானவர்னு சொல்லி எச்சரிக்கை செய்கிறாங்கன்னா நாம வெளியில இருக்கக்கூடிய அந்த அந்நிய ஆண்களிடத்துல எந்த அளவுக்கு எச்சரிக்கையாகவும் பாதுகாப்பாகவும் இருக்கணுங்கிறத நாம தான் சிந்திக்கணும். இன்னும் குரானை ஓதி அதோடு தொடர்பு இருக்கக்கூடிய பெண்கள் இன்னைக்கு ரொம்பவே கம்மியாக தான் இருக்காங்க. இப்போ வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கெல்லாம் எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்துருப்பாங்க, பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்துருப்பாங்க. இந்த இல்லை இந்த குரான் போன ரமலான்ல ஓதியிருப்பாங்க. அடுத்த ரமலான் என்னைக்கு வருதோ அப்போ தூசி தட்டி எடுத்து வச்சு பிஸ்மில்லான்னு ஓதுவாங்க. அதுலேயும் சஹா அது நமக்காவது குரான் புத்தக வடிவில் வந்துருச்சு. ஆனால் சஹாபாக்கள் காலத்தில், ரசூல்லா இருந்த காலத்தில் குரான் புத்தக வடிவிலாம் வரல. அப்போ ஒரு பெண்மணி சொல்கிறாங்க, ரசூல்லா ஜும்மாவுடைய தினத்தில் சூரத்துல் காஃப் ஓதுவாங்க, அதை நாங்கள் கேட்டு மனனம் செஞ்சோன்னு சொல்கிறாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு ஆர்வமாக இருந்திருப்பாங்க. இன்னும் ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இவர்களை பற்றி நம்ம பல பயான்ல கேட்டிருக்கோம். ஃபிரௌனுடைய மனைவி, இவங்க அல்லாஹ்வுடைய மார்க்கமான இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. இந்த விஷயம் ஃபிரௌனுக்கு தெரிய வருது. அவன் ஏற்கனவே ஆண் குழந்தைகள்லாம் பிறந்தா உயிரோடையே வச்சு புதைக்கிறவன், குழந்தைகளை கொலை செய்யக்கூடியவன், நான் தான் இறைவன், என்னதான் நீங்க வணங்கணும்னு சொல்லக்கூடியவன். இப்படிப்பட்டவனுடைய மனைவி இஸ்லாத்தை ஏத்துக்கிறான்னு தெரிஞ்சோடனே ஆசியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ரொம்ப கொடுமைப்படுத்துறான். அப்ப அல்லாஹ்விடத்துல ஆசியா அலைஹிஸ்ஸலாம் பிரார்த்தனை செய்யறாங்க, யா அல்லாஹ், எனக்கு மறுமையில சொர்க்கத்துல எனக்கு ஒரு வீட்டை கட்டித்தா, இந்த ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து எனக்கு பாதுகாப்பு கொடுன்னு கேட்குறாங்க. அதுவும் இன்னைக்கு சாதாரணமா இருக்கக்கூடிய சிஎம் உடைய மனைவி, கலெக்டரோட மனைவி, கலெக்டருடைய மனைவிலாம் எந்த அளவுக்கு வசதியா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு அரசனுடைய மனைவிங்கிறவங்க எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்திருப்பாங்க. ஆனா இந்த மார்க்கத்துக்காக அது எல்லாத்தையும் விட்டு தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டாங்க. அதனாலதான் அவங்கள முஃமின்களுக்கெல்லாம் முன்னுதாரணம்னு அல்லாஹ் சொல்றான். இன்னும் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு ஒரு சிறந்த படிப்பினையாக இருக்கு. அவங்களுடைய தந்தை அபு சுஃபியான், அவங்களுடைய தாய், தந்தை, சகோதரன்னு சொல்லிட்டு எல்லாருமே மார்க்கத்துக்கு எதிராக இருக்காங்க. ஆனா பிற்காலத்துல அவங்க தந்தை அபு சுஃபியான் இஸ்லாத்தை ஏத்துப்பாங்க. ஆனா ஆரம்ப காலத்துல எந்த ஒரு துணையும் இல்லாம தான் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா இருக்காங்க. இறை மறுப்பாளர்கள் எல்லாம் அவங்கள தொல்லை ரொம்ப தொல்லைப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க நம்ம இருந்தோம் அப்படின்னா மார்க்கத்தை நம்ம யாருக்கும் எடுத்து வைக்க முடியாது, மார்க்கத்தை கடைபிடிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டுடுறாங்க. அப்போ இந்த அவங்களுடைய கணவனான அப்துல்லா பின் ஜக்ஸோடு சேர்ந்து அபிசீனியா நாட்டுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போயிடுறாங்க. அது எந்த ஒரு நிலை நிலையில, கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய நிலையில அபிசீனியா நாட்டுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போறாங்க. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்த உலகம், நல்லா வளவலன்னு ரோடு போட்டாச்சு, ஏசி வச்ச காருன்னு சொல்லிட்டு நம்மளுடைய பயணம்ங்கிறதே ஜாலியா மாறிடுச்சு. டிராவல்னு சொன்னாலே நம்ம கிளம்பு கல ஜாலியா கிளம்புவோம். ஆனா அவங்களுடைய பயணம் எப்படி இருக்கும்? சுடும் மணல் பாலைவனத்துல நடந்து போகணும். அதுவும் சாதாரணமா இருக்கக்கூடிய நம்மளாலே அதுல நடந்து போக முடியாது. அதுவும் கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய நிலையில அபிசீனியா நாட்டுக்கு உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா ஹிஜ்ரத் செஞ்சு போறாங்க. அங்க போன கொஞ்ச நாள்லயே அவங்க கணவனான அப்துல்லா பின் ஜக்ஸ் மதம் மாறி போயிடுறாங்க, கிறிஸ்தவ மதத்துக்கு மாறி போயிடுறாங்க. அந்த நிலையிலையும் அவங்க இஸ்லாத்தை விடாம அவங்களுக்கு பிரச்சாரம் செய்யறாங்க. அவங்க நினைச்சிருந்தா அவங்க தந்தை கிட்ட போயிருக்கலாம், இறை மறுப்பாளுக்கெல்லாம் தலைவனாக இருந்தாங்க. இல்லையா அவங்க கணவனோடு சேர்ந்து மதம் மாறி போயிருக்கலாம். ஆனா ரெண்டும் பண்ணாம அதே நாட்டுல இருந்து மார்க்க பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நம்ம இருக்கக்கூடிய நம்ம நமக்கு எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அது பிரச்சனையாவே இருக்காது, சின்ன ஒரு விஷயமாக இருக்கும். எனக்கு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருப்போம். ஆனா அவங்களுக்கெல்லாம் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு ஒரு சிறந்த படிப்பினையாக இருக்கு. அதே மாதிரி மார்க்க பிரச்சா மார்க்க பிரச்சாரத்தை அப்படியே எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்குது. அந்த பிள்ளையோடைய பெயர் தான் ஹபீபா. அதனாலதான் அவங்களுக்கு உம்மு ஹபீபாங்கிற பெயரும் வந்துச்சு. ஆனா அவங்களுடைய உண்மையான பெயர் ரம்லா. இப்படி நம்முடைய வாழ்க்கையில கண்ட சினிமா நடிகைகளையும் சீரியல் நடிகைகளையும் முன் உதாரணமா கொண்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல சஹாபி பெண்களை போன்று முஃமினான பெண்களாக வாழ்ந்து மரணிக்கின்ற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.